வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சென்னை செங்குன்றம் கிளை துவக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் என்ற அமைப்பு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மருத்துவர்களின் பாதுகாப்பிற்காக துவங்கப்பட்டது. இந்திய அளவில் இந்த அமைப்பின் நூற்றி எழுபத்தி ஆறாவது கிளையாக சென்னை செங்குன்றம் கிளை துவங்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழாவும் மருத்துவர் தின விழாவும் சென்னை செங்குன்றம் அருகே உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மைய வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் பி செங்குட்டவன், மாநில செயலாளர் எஸ் கார்த்திக் பிரபு, பிரசாந்த் மருத்துவமனை நிர்வாகி கீதா ஹரிப்பிரியா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மருத்துவ தொழில் சார்ந்த ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். மேலும் சென்னை செங்குன்றம் கிளை தலைவராக டாக்டர் கோபால் துரைசாமி, செயலாளராக டாக்டர் கமல்ராஜ், நிதித்துறை செயலாளராக டாக்டர் லாவண்யா ஆகியோரை நியமனம் செய்து பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதில் டாக்டர் லியோ ஜிவாஸ், ரெட்டேரி ஸ்ரீ குமரன் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் ஆறுமுகசாமி, கொளத்தூர் பிரசாத் மருத்துவமனை இயக்குனர் பிரசாத் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வடக்கு மண்டல துணைத் தலைவர் டாக்டர் நர்மதா, மாநில இணைச் செயலாளர் டாக்டர் எம் அருண்குமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மருத்துவர் தினத்தை முன்னிட்டு சென்னை செங்குன்றம் கிளை சார்பில் மருத்துவர்கள் தின கேக் வெட்டி கொண்டாடி மருத்துவர்கள் doctor Chitrambalam, doctor V R Mohanrao, doctor Mohankumar, doctor Anand மற்றும் சமூக சேவைக்காக சங்கமுத்து, சமீம் அன்சாரி ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
And community outreach program. Sir is mentor and guru to many of the physicians here, including me. Thank you, sir, for your guidance and support to. I request our Advanced Medical Research Curriculum Development, Doctor Kamalraj, to give the Certificate of Merit to Doctor Mohan Kumar. Certificate of Appreciation to Mister Thangamuthu sir. So now we will
sir கை
ஆ, அப்படி எடுங்க.
இப்போ வருதா?
இப்போ கூட எங்கள் சார் மறைக்குது.
சார் ரைட்டா சார்? ஆ, ரைட்டாக நல்லா சார். நீங்கள் எந்திரிங்க. சரி, லைட்டாக உட்கார். ஓகேவா? ஓகே தானே?
ம், ஓகே ஓகே.
ஓகே.